வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும் நான் சுகமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இந்த வீடியோவில் தோசை அம்மா தோசை, எங்கள் அம்மா சுட்ட தோசைன்னு சொல்லிண்டு எங்களுடைய அம்மா ஊரில் எப்படி தோசை சுடுவாவோ அப்படித்தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாருக்கும் செய்து காட்ட போகிறேன். ஓ, என் மகனை பாருங்க, ரெட் ரெட் ரெட்னு சொல்லிண்டு. வாங்கோ வீடியோவை பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்தவன் ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோக்களை பாருங்கோ, இந்த சேனலுக்கு சப்போர்ட் தாங்கோ. வாங்கோ இப்போ வீடியோவை பார்ப்போம்.
நாளைக்கு நான் தோசை செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு 1.25 கப் முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். அந்த 1.25 கப் முழு உளுந்துக்கு 1 கப் இட்டலி அரிசி போட்டிருக்கிறேன். இனி நாளைக்கு நான் இந்த மா கரைக்கும் பொழுது 1 கப் அவிச்சமா போடுவேன். இதுதான் என்னுடைய ஸ்டைல் தோசை மா கரைக்கிறது. நல்ல டேஸ்டாக இருக்குது. மற்றது வெந்தயமும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டுருக்கேன். இது நல்லா இப்போ நான் நாலஞ்சு தண்ணியில் வெள்ளை போகுது எனக்கு நல்லா கழுவி போட்டு ஊற வைக்க போகிறேன். இந்த தண்ணியை விட்டு தான் அரைக்க போகிறேன். நீங்கள் யூகேயில் தோசை புளிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். இப்போ சம்மருக்கு கொஞ்சம் புளிக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதை நான் நாலஞ்சு தண்ணியில் கழுவி போட்டு ஊற வைக்க போகிறேன். இதுதான் என்னுடைய ஸ்டைல். நான் அரிசி மட்டும் போடுறதில்ல, அவிச்ச மாவு போடுவோம், நல்லா இருக்கும் தோசை. இதை நான் இப்போ ஊற வைக்க போகிறேன். நாளைக்கு சுடைக்குள்ள உங்களுக்கு எப்படி இருக்குது தோசைன்னு காட்டுறேன்னா. பாருங்க, வெள்ளை தண்ணி வேற கழுவிட்டு இப்போ மூடி வைக்கிறேன். நாளைக்கு பார்ப்போமா எப்படி ஊறிட்டுண்டு. அரைச்சிட்டேன். இப்போ அவிச்சமா நான் முதலே போட்டேன், நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அவிச்சமா 1 கப் அவிச்சமா. ஆல்ரெடி நான் 1 கப் ரைஸ் போட்டு தான் 1.25 கப் உளுந்து ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இப்போ அவிச்சமா 1 கப் போட்டுட்டு கையால் நல்லா அந்த கட்டியை ஒன்றும் இல்லாமல் குழைச்சிட்டு அப்படியே புளிக்க வைக்க போகிறேன். இன்னைக்கு கொஞ்சம் வெயிலாக கிடக்குது. ஓகே, புளிக்க ஒரு 8 நைட் சுடலாம், இல்லாட்டிக்கு கொஞ்சம் அவனுக்குள்ள நாங்கள் ஃப்ரீ ஹீட் பண்ணி போட்டு தான் வழமையாக குளிர் டைம் வைக்கிறது. இன்றைக்கு கொஞ்சம் நல்லா வெயிலாக இருக்குது தானே, வெளியிலேயே வைப்போம். இன்றைக்கு இது நல்லா குழைச்சிட்டு இப்போ நான் மார்னிங் 9 மணிக்கு கரைச்சி வைக்கிறேன் நைட்டுக்கு சுடுறதுக்கு. நைட் பார்ப்போம் பிடிச்சிட்டுதான்னு சொல்லி. அகலியன் ஏதோ அடிக்கிறார் டிவியில். ஓகே, இதை நான் இப்போ குழைச்சி வைக்கிறேன். காலையில் கரைச்சி வச்ச தோசைமா பாருங்க எப்படி பொங்கிட்டாருண்டு. இங்கே தோசைக்கு நான் தாளிச்சு போட போகிறேன். நல்லா இருக்கும் தாளிச்சு போட்டால். அதுக்கு கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வத்தல் மிளகாய், வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கிறேன்.
இங்க பாருங்க, இப்ப யூகேல நைட்டு 8 மணி. நம்புறீங்களா? இந்த வெயில் எப்படி இருக்கு? இன்னும் போகல பாருங்க, சூரியன் இன்னும் மறையல. நான் இப்ப இரவு சாப்பாடு செய்ய தொடங்கிட்டேன், ஆனா இன்னும் சூரியன் மறையே இல்லை. எப்படி இருக்கார் பாருங்க சூரியன். இப்ப இரவு 8 மணி இங்க லண்டனில் இரவு 8 மணி. ஆனால் பகலில் ஒதி ஒளிப்பது போல் சூரியன் உதித்துக் கொண்டிருக்கின்றார். இன்னும் மறையவில்லை, மறையவில்லை, மறையவில்லை. இது எங்கட கிழக்கு வாசல் வீடுன்றபடியா மேற்கில் மறையக்குள்ள எங்கட குசுனிக்குள்ள கிச்சனுக்குள்ள தான் முழு வெயிலும். அம்மா பயங்கர வெயிலா இருக்குங்க, சரியான வெயிலா இருக்கு. வெங்காயம் வதங்கிட்டாரு, தாளிச்சு இதுக்குள்ள போடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வெங்காயம் நான் மாவுக்குள்ள போட்டுருவேன். போட்டுட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண போறேன். தேவையான அளவு உப்பு. தண்ணி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லா தோசை மாப்பதத்துக்கு கரைச்சி எடுத்துட்டு நான் பச்சை மிளகாய் சம்பல் செய்ய போகிறேன். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும், நீங்கள் பச்சை மிளகாயும் சொல்லலாம் கருவேப்பிலையும் சொல்லலாம். அதுக்கு தேங்காய் பூ, வெங்காயம், பாதி வெங்காயம், 3 பச்சை மிளகாய் போட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு செய்ய போகிறேன். மற்ற தேசி புளியும் விட போகிறேன். அப்புறம் சம்பளை ஃபஸ்ட் அரைப்பேன் வாங்கும். தோசை வாங்க போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும், மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல பெரிய தோசை, அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சுற்றி விட்டுட்டு பாருங்க. ஆல்ரெடி ஒரு தோசை சுட்டு எடுத்துட்டேன். எப்படி இருக்கிறாரு பாருங்க. மெது மெது மெதுண்டு பஞ்சு மாதிரி இருக்கு தெரியுமா? தோசை செமையா இருக்கு. அதோட பச்சை மிளகாய் சம்பல்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் கௌஷி இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். Thank you all. சாரிங்க, சாப்பிடுக்கிற வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதான் முடிக்கிறேன். Thank you, bye.